திரிந்து அவர்கள் பின் செல்லுகிற இராணுவத்திற்கும் மிருக ஜீவனுக்கும் தண்ணீர் இல்லையா? என்ன சொல்றாங்க? தண்ணி இல்லை. 7 நாள் சுத்தி திரியிறாங்க, 7 நாள் சுத்தி திரியிறாங்க. எங்க பாக்குறாங்கன்னா வனாந்திரத்துல தான் சுத்தி திரியிறாங்க. வனாந்திரத்துல ஒண்ணுமே இல்லை. இந்த வசனம் அழகா சொல்லப்பட்டு இருக்கிறது. இராணுவத்துக்கும் தண்ணி இல்லை, மிருக ஜீவனத்துக்கும் தண்ணி இல்லை. இப்படி இருக்கும்போது தான் இல்லாம போயிடுச்சு. 10வது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது இஸ்ரவேல் ராஜா, ஐயோ, நான் இந்த 3 ராஜாக்களை கர்த்தர் மோவாபியரின் கையிலே ஒப்பு கொடுக்க வரவழைத்தாரோ என்றார். இப்போ இந்த 3 ராஜ்யங்களும் பயப்படுறாங்க. என்ன பயம்? தண்ணி இல்லை, அடுத்தது என்ன செய்யறதுன்னு தெரியல. இராணுவ வீரர்களும் யுத்தத்துக்கு வந்தவங்களும் சோர்ந்து போயிட்டாங்க. ஆடு மாடுகளும் அதுவும் சோர்ந்து போச்சு. சோர்ந்து போய் இருக்கிற நேரத்துல, விடாய்த்து போய் இருக்கிற நேரத்துல, வனாந்திரத்துல அடுத்தது என்ன செய்யறது, முன்னாடியும் போக முடியாது, பின்னாடியும் போக முடியாது, எந்த பக்கம் போறதுன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்படியாப்பட்ட சூழ்நிலையில தான் இங்க வசனம் சொல்லப்பட்டு இருக்குது. அப்பொழுது யோசபாத் நாம் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி. இந்த இரவு நேரத்துல சொல்லுகிறேன், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எந்த பக்கம் போறதுன்னு தெரியாது இருக்கிறீங்களா? எந்த பக்கமும் போக முடியல, எல்லா வாசல்களும் அடைக்கப்பட்டு இருக்கிறது, எல்லாமே அடைக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கு. என் வாழ்க்கை ஏதோ ஒரு இடத்துல ஸ்டக்காகி நின்று இருக்கிறேன், என் வாழ்க்கை ஏதோ ஒரு இடத்துல தேங்கி போய் இருக்கு, என் வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கிறேன், அடுத்தது என்ன பண்றதுன்னு செய்யல, அடுத்தது எந்த பக்கம் போறதுன்னு தெரியல, அடுத்தது என் வாழ்க்கையில, என் குடும்பத்துல, என் வேலை செய்யற இடத்துல, எந்த இடத்துல என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு சொல்லி யோசித்து திகைத்து போயிட்டு பயந்து போய் அடுத்தது என்ன பண்றதுலாம் தெரியலப்பா, எலிசா போல போதும் கர்த்தாவே இந்த ஜீவனை எடுத்துக்கப்பான்னு சொல்றது போல நம்ம வாழ்க்கை இருந்துச்சுன்னா, நீங்கள் ஒரு காரியத்தை செய்யுங்கள், கர்த்தர்கிட்ட விசாரிங்க. அவர்கிட்ட விசாரிக்கும் போது உங்களுக்காக ஒரு புதிய பாதையை திறந்து கொடுக்கிற தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.
ஆமென்.
இந்த வேலையில ஒருவேளை எல்லாம் முடிஞ்சு போய் மாத்தாள் மரியாள போல தேவ சமூகத்துல சொல்லலாம், ஆண்டவரே நீங்க இங்க இருந்தீங்கன்னா என் சகோதரனுக்கு இப்படி நடந்திருக்காதே, நீங்க இங்க இருந்ததுன்னா என் வாழ்க்கையில என் குடும்பத்துல இந்த அழுகைய சத்தம் கேட்டு இருக்காதே, என் வாழ்க்கையில இந்த பிரச்சனை வந்திருக்காதே, என் சகோதரன் பிழைத்திருப்பான்னு சொல்லி பல கேள்வியோடு கூட இருக்கலாம், பல எண்ணத்தோடு கூட இருக்கலாம். ஏன் என் வாழ்க்கையில இந்த பிரச்சனை, ஏன் என் வாழ்க்கையில போராட்டம், ஏன் என் வாழ்க்கையில இந்த கண்ணீரின் பாதையிலே போய் கொண்டு இருக்கிறேன் என்று பல கேள்வியில நீங்க அமர்ந்திருந்தாலும் ஒரு ஒரு காரியம்தான். இதற்கு உண்டான பதில் எங்க இருக்குன்னா தேவ சமூகத்துல, கர்த்தருடைய பாதத்துல, ஆண்டவருடைய சமூகத்துல வந்து உக்காந்து, ஏசப்பா என்ன செய்யறதுன்னு தெரியலப்பா, என்ன பண்றதுன்னு தெரியல, ஆனா ஒரு காரியத்தை செய்யற, எங்களுக்கு எல்லாவற்றையும் விசாரிக்கிற தெய்வம் நீங்க தான்ப்பா, உம்முடைய சமூகத்துல வந்து உட்கார்ற, என் வாழ்க்கையில இதெல்லாம் மாறட்டுமான்னு சொல்லி தேவன் கிட்ட விசாரிக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு உண்டான பதிலை தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.